வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழனை சரியாக rohit sharma வந்து பயன்படுத்தலை. ஆனால் வந்து bumrah அந்த மாதிரி வந்து கிடையாது, ரொம்ப சரியாக பயன்படுத்தி டீமுக்கு வெற்றியை வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி ROHIT மேலே இப்போ வந்து ஒரு விமர்சனம் ஒன்று வந்து உண்டாயிருக்கு. அஞ்சாவது டெஸ்ட் கேமில் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ அந்த டெஸ்ட் போட்டியில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து சூப்பராக ஆடி முன்னிலையில் வந்து இருந்தாங்க. அந்த சமயத்தில் அதிகமான ரன்கள் முன்னிலையில் இருந்த காரணத்தினாலையும் அதே மாதிரி இந்தியா தான் ஜெய் எப்படியும் இந்தியா பக்கம் தான் வெற்றி இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் முதுகுவலி காரணமாக பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் rohit sharma வந்து சில ஓவர்கள் வந்து அவர் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தார், களத்துக்கு வந்து வரல. அப்போ அந்த சமயம் துணை கேப்டனான bumrah தான் டீமை வந்து லீட் பண்ணார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ashwinுக்கு வந்து அதிகமான ஓவர்ஸ் வந்து rohit sharma ஆரம்பத்தில் வந்து கொடுக்கல. தரம்சாலா அப்படிங்கிறது வந்து ஸ்பின்னுக்கு ஃபேவரான ஒரு கிரவுண்டு இருந்த போதிலுமே ashwin வந்து rohit sharma வந்து புறக்கணிச்சாரு. ஆனால் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் bumrah அதை சரியாக பயன்படுத்தினாரு. ரெண்டாவது ஓவரே ashwin வந்து கொண்டு வந்தார். அதனுடைய விளைவாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எட்டு ஓவர் ashwin கிட்ட வந்து கொடுத்திருப்பாரு. அந்த எட்டு ஓவரில் வந்து நாலு விக்கெட்ஸை ஆரம்பத்தில் ashwin வந்து எடுத்திருப்பாரு. அப்போ ashwin ஆரம்பத்தில் விக்கெட்ஸ் எடுத்தது தான் இந்தியா வந்து மூணு நாளே போட்டியை முடிச்சு ஜெயிப்பதற்கு முக்கிய காரணமாக வந்து அமைஞ்சது. அந்த வகையில் ashwinஐ வந்து ரொம்ப சரியாக பயன்படுத்தினது வந்து ரோஹிட்டா bumrahவா அப்படின்னு கேட்டிங்கன்னா bumrah தான் வந்து ரொம்ப பயன்படுத்தியிருக்காங்க. ROHIT அந்த அளவுக்கு ashwinஐ வந்து பயன்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே வந்து ஒரு விமர்சனம் வந்து உண்டாயிருக்கு. நன்றி.